வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கம்ம சோறு தான் பார்க்க போகிறோம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது முன்னாடியே நான் ஆரம்பிக்கிறதுக்கு போதே காட்டணும்னு நினச்சேன், டைம் ஆயிடுச்சுன்னு காட்டல. சரி ஓகே, என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, கம்பை நல்லா கழுவிடுங்க, சுத்தப்படுத்தி நல்லா கழுவிடுங்க. கடையில் வாங்கிட்டு வந்துட்டு கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து 1 2 உடச்சிக்கோங்க. அதாவது அந்த ஊற வச்சதுலேயே கொஞ்சம் நசுங்கிரும் ஓரளவு. உடச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடுக்கு உலை போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தேவசாலை தண்ணியை ஊற்றி வச்சுட்டு தண்ணி கொதிச்சோன்னையும் நம்ம உடச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கம்பை எடுத்து எல்லாத்தையும் இதில் கொட்டிடணும். கொட்டிட்டு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கை விட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும், அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இது நல்லா கை விடாமல் கிண்டிக்கோங்க. நல்லா தண்ணி சுண்டணும். தண்ணி சுண்டி நல்லா கெட்டியாக ஆகணும். ஓகேவா? நல்லா கெட்டியாகிற அளவுக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிட்டு, இந்த பாருங்கள், லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். கெட்டியானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். காலையில் திருப்பி நான் என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா இப்படி கெட்டியாக இருக்கும். இதில் தான் நம்ம எடுத்து ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணுறதை காட்டுறேன் வாங்க. நேற்று நைட்டு வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தது. நேற்று இவ்வளோ தண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு, நம்ம கெட்டியாகிடுச்சு பாருங்கள். நல்லா சுண்டை வச்சு நம்ம இறக்கியிருக்கோம் தண்ணியை. இப்போ காலையில் ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் ஒரு மணி 7 மணி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதை காட்டுறேன் வாங்க. பழைய சோறு தண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பழைய சோத்து தண்ணியில் தான் நம்ம வந்து கம்பன் சோறை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். இது சும்மா சாப்பிட முடியாது, நல்லா இருக்காது. யாரும் சும்மா சாப்பிட்றாதீங்க, நல்லாவே இருக்காது. பழைய சோறு தண்ணி வேணும் கட்டாயமாக. தண்ணியை மட்டும் எடுத்துக்கணும், சாதம் வேண்டாம், பழைய சோறு சாப்பாடு வேணாம், தண்ணி மட்டும் போதும். அதில் வந்து இப்போ வந்து கம்பஞ்சோறு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடை வந்து போட்டுக்கிட்டேன். ஒரு 3 கரண்டி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த வந்து வெயில் நாளில் வந்து சுகர் பேஷண்ட்டு மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டாலுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மெயினாக அதையும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.